ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் அன்றைக்கி பேசிட்டு இருக்கப்ப நம்ம இப்போ பேசுகிறோம், ஆனால் உங்களுக்கு அது ரியல் லைஃப்லையே ஒரு கிளைண்ட்டுக்கு நடந்து அவங்களுக்கு க்யூர் ஆகிருக்கு, அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா ஆமா, கண்டிப்பா.
அது என்னன்றதையும் சொல்லுங்கள் நேயர்களுக்கு.
அப்ப அவர் திடீர்னு தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கும் பொழுது அவருக்கு வந்து அவர் முதுகுத்தண்டுக்கு கீழே அந்த ஆசனவாய் பகுதியில வந்து அவருக்கு ஒரு எரிச்சல் ஏற்படுது. நீங்க ஸ்கின் டாக்டருக்கு எங்க டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட வந்திருக்கீங்க, ஆனா நீங்க வர வேண்டியது எங்க கிட்ட கிடையாது, நீங்க ஒரு சர்ஜன் கிட்ட தான் போகணும். இது வேற ஏதோ வந்து ஒரு பெரிய இல்னஸ் மாதிரி இருக்கு.
சொல்கிறப்ப எனக்கே அப்படி ஒரு ஆச்சரியமாயிருச்சு. இது வரைக்கும் நம்ம எவ்வளவோ கிரானிக் டிசீஸ் பற்றி பார்த்துருக்கோம், இப்படி ஒரு டிசீஸை பார்த்ததில் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
கண்டிப்பா. இப்போ நம்ம கை இங்க இருக்கு, கைக்கு மேல வந்து நமக்கு முடி வளருது. ஆனா அவருக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா, கைக்கு மேல வளர வேண்டியது உள்ள வளர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், வளருது.
இது வந்து ஒரு ரெக்கரண்ட் டிசார்டர். இது ஒரு தடவை வாழ்க்கையில வந்துருச்சு அப்படின்னா இது மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஊர்ல கேட்கும் போதும் எங்க கையில எதுவுமே இல்லைங்க, இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நோய் நிவர்த்தியான சந்தோஷம், இல்லைன்னா மறுபடியும் சர்ஜரியை ரிப்பீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க 2022ன்ற வருஷத்துல இதை கண்டுபிடிச்சிருக்கீங்க. அது உங்களுடைய உடம்புல ஆரம்பிச்சது 2020ல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா மில்லிமீட்டர் மில்லிமீட்டரா ஆரம்பிச்சு இன்னைக்கு 10 சென்டிமீட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு எரிச்சலே கொடுத்துருக்கு அப்படின்றாங்க.
indrakshi வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி தெரிஞ்ச வைசாக் டாக்டர் indrakshi வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்திருக்கார் லைஃப்பில்.
அதை சொல்லுங்க.
எவ்வளோ பிரமாதம் பாருங்க.
கண்டிப்பா.
ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் அன்றைக்கி பேசிகிட்டு இருக்கப்ப நம்ம இப்போ பேசுகிறோம், ஆனால் உங்களுக்கு அது ரியல் லைஃப்லையே ஒரு கிளைண்ட்டுக்கு நடந்து அவங்களுக்கு க்யூர் ஆகிருக்கு, அதை நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா ஆமா, கண்டிப்பா.
அது என்னன்றதையும் சொல்லுங்கள் நேயர்களுக்கு.
இப்போ 2023ல இருக்கோம். இயர் 2022 அப்படின்ற இயர்ல வந்து ஒரு கிளைண்ட் நம்ம கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேசியிருந்தார். அவர் ரொம்ப வயசானவரும் கிடையாது, சின்ன குழந்தையும் கிடையாது, ஒரு நடுத்தர வயது. அவர் ஒரு ஆண். அவர் வந்து தன்னுடைய வேலை நிமித்தமா வந்து அவர் வேற ஒரு ஊர்ல இருந்து குடும்பத்தை விட்டு வேற ஊர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி அவர் இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் ராத்திரி வந்து ஒரு நைட் 12 மணி இல்லை 1 மணி இருக்கும். அப்போ அவர் திடீர்னு தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கும் பொழுது அவருக்கு வந்து அவர் முதுகுத்தண்டுக்கு கீழே அந்த ஆசனவாய் பகுதியில வந்து அவருக்கு ஒரு எரிச்சல் ஏற்படுது.
ம்
அதை வந்து பொருட்படுத்தல, தான் நார்மலா இருக்கும்னு சொல்லி தூங்கிடுறாரு. இதே மாதிரி 3 டேஸ் கன்சிக்யூட்டிவா நடக்குது. மூணாவது நாள் ராத்திரியில வந்து அவரால் தூங்கவே முடியல.
ம்
தூக்கத்தை வந்து முழுமையா தூங்க முடியாத மாதிரி அவ்வளோ அளவுக்கு வந்து சென்சேஷன் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அவர் நினைக்கிறாரு, இது ஏதாவது வந்து அவர் ஊரை விட்டு வெளியே இடத்துல இருக்கிறாரு, ஒரு ஹாஸ்டல்ல இருக்கிறனால ஒரு யூடிஐ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனா இருக்கும், நம்ம ஒரு ஸ்கின் டாக்டரை போய் பார்க்கலாம்.
ம் ம்
ஏன்னா அவருக்கு அந்த ஆசனவாய் ரீஜன் வந்து செவந்து போயிடுச்சு இன்ஃபெக்ஷன் வந்தனால.
ம்
அவர் அடுத்த நாள் காலையில அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஸ்கின் டாக்டரையும் போய் விசிட் பண்றாரு. ஸ்கின் டாக்டர் வந்து கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் ஃபிசிக்கலாக எல்லாம் எக்ஸாமைன் பண்ணிட்டு சொல்றாரு, நீங்க ஸ்கின் டாக்டருக்கு எங்க டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட வந்திருக்கீங்க, ஆனா நீங்க வர வேண்டியது எங்க கிட்ட கிடையாது, நீங்க ஒரு சர்ஜன் கிட்ட தான் போகணும், இது வேற ஏதோ வந்து ஒரு பெரிய இல்னஸ் மாதிரி இருக்கு, என்னன்னு போய் பாருங்கன்னு அவங்க ஹாஸ்பிட்டல்லேயே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுறாங்க. அந்த சர்ஜரி டிபார்ட்மெண்ட்ல பார்க்கும் பொழுது அவங்க ஃபைன் பண்றாங்க, இவருடைய முதுகுத்தண்டுக்கு கீழே, கரெக்டாக சொல்லணும்னா காக்சிக்ஸ் வாலெலும்புக்கும் கீழே கொஞ்சம் கீழே ஒரு ஓட்டையே வந்து இவருக்கு விழுந்திருக்கு. சர்ஜன் வந்து அந்த ஓட்டையை எக்ஸாமைன் பண்ணிட்டு இவர்கிட்ட வந்து தெரியப்படுத்துறாங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் எமர்ஜென்சில நீங்க இருக்கீங்க, இது உடனடியாக சர்ஜரி பண்ணி இதை வந்து ரெக்கவர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவங்க சொன்ன ரீசன் இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவருக்கு அந்த டைம்லயும் இந்த மனபலம் அப்படின்றது
நீங்கள் சொல்கிறப்ப எனக்கே அப்படி ஒரு ஆச்சரியமாயிருச்சு. இது வரைக்கும் நம்ம எவ்வளவோ கிரானிக் டிசீஸ் பற்றி பார்த்துருக்கோம், இப்படி ஒரு டிசீஸை பார்த்ததில் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
கண்டிப்பா இவர் வந்து இவருக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு மனபலம் மட்டும் இருந்தது, எதுனாலும் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா சர்ஜன் சொல்லியிருக்காங்க, இப்போ நம்ம கை இங்க இருக்கு, கைக்கு மேல வந்து நமக்கு முடி வளருது. ஆனா அவருக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா கைக்கு மேல வளர வேண்டியது உள்ள வளர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், வளருது. ம்
அதாவது அவருடைய முதுகு தண்டுக்கு கீழே முதுகு, இப்போ ஆம்பளைங்களுக்கு ஜென்ஸுக்கு நிறைய ஹேர் வந்து க்ரோத் இருக்கு, அது நமக்கு உடம்புக்கு வெளியில இருந்தா பரவாயில்ல, அவருக்கு உடம்புக்குள்ள வளர ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்
அப்போ டாக்டர் சொல்லியிருக்காங்க, உடம்புக்கு உள்ள உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் ஆக ஆரம்பிச்சிருக்கு, இந்த கண்டிஷன் பேர் பைலோனைடல் சைனஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி வந்து இந்த இப்போ நமக்கு முடி பார்க்கும்போது குட்டியா தான் இருக்கு, ஆனால் அது உள்ள கொத்து கொத்தா போகும்போது உள்ளது ஒரு ஓட்டையே போட்டுருது.
ம் ம்.
அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஸ்மால் சைஸ் ஸ்கேல் 15 சென்டிமீட்டர்ஸ் இருக்கு. ஆனால் அவருக்கு இருந்த இன்ஃபெக்ஷன் 10 சென்டிமீட்டர் ஆழம், 10 சென்டிமீட்டர்ஸ்க்கு ஆழம் ஓட்டையே போட்டுருச்சு. நம்ம வந்து வெளியிலேருந்து பார்த்தாலே இந்த ஓட்டை வந்து தெரியும். ஓட்டை மட்டும் இல்லாமல் அந்த ஓட்டையிலேருந்து ரத்தம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
பா,
அதே மாதிரி ஃபஸ்ட் டிஸ்சார்ஜ் வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து அங்கே பார்த்து நீங்கள் உடனடியாக அதை ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் கேட்குறாரு, ட்ரீட்மெண்ட் அப்படின்றது என்னங்க, ஒரு தடவை சர்ஜரி பண்ணால் சரியாயிடுமா அப்படின்னா?
ஆமாம், எல்லாத்துக்கும் எக்ஸ்பெக்டேஷன் அதானே. சரி, கண்டுபிடிச்சாச்சு, எக்ஸ்பெக்டேஷன் அதானே இருக்கும் அடுத்து.
கண்டிப்பா. அதுக்கு வந்து சர்ஜன் சொல்றாரு, அந்த மாதிரி கிடையாது, இது ஒரு தடவை நிவர்த்தி ஆகக்கூடியதே கிடையாது, இது வந்து ஒரு ரெக்கரண்ட் டிசார்டர், இது ஒரு தடவை வாழ்க்கையில வந்துருச்சு அப்படின்னா இது மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே தான் இருக்கும், எப்பெல்லாம் வருதோ அதை சர்ஜரி பண்ணி தான் ரிமூவ் பண்ணணும் அப்படின்றாங்க. ஒரு சில கண்டிஷனுக்கு வந்து இன்னைக்கு அலோபதியில நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தடாலஜி எல்லாம் இருக்கு, ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு. ஆனா ஒரு ரேர் கண்டிஷனுக்கு அது வந்து டாக்டர்ஸ்க்கே சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய கேசஸும் நம்ம நிறைய கேள்விப்படுறோம்.
ம் ம்
அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இப்போதைக்கு இப்போ சர்ஜரி பண்ணுவோம், சர்ஜரி பண்ணிட்டு ப்ரொசீடிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், ஆனா நாங்கள் அஷ்யூர் பண்ண மாட்டோம். இதே மாதிரி ரேர் கேசஸ் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு 3-4 டைம் சர்ஜரி நடந்தும் குணமாகாதவங்க இருந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு புது கேஸ் அப்படின்றனால பார்க்கலான்னு சொல்லிட்டாரு. இவர் வேற ஒரு ஊரில் வேலை பார்த்தனால அந்த ஒப்பீனியனை மட்டும் வாங்கிட்டு இவர் வந்து அவருடைய ஊருக்கே வந்துட்டார். அவருடைய ஊருக்கு வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து கோயம்புத்தூர்ல போய் அங்கே ஒரு பிரைவேட் கிளினிக்ல அதுக்கு தேவையான சிக்மாய்டோஸ்கோபி எடுக்கிறதாகட்டும், அதுக்கு வேண்டிய டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. டெஸ்ட் பண்ணும்போது என்ன தெரிய வருதுன்னா, உள் உறுப்புகள் இன்டெஸ்டைனு குடல் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் வந்து ஆசனவாய் பகுதி தான் வந்து ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லி வந்து அவங்க ஒரு டேட்டும் ஃபிக்ஸ் பண்றாங்க சர்ஜரிக்கு. அப்போ சர்ஜரி முதல்ல வந்து வேற ஊர்ல கேட்கும் போதும் சர்ஜன் அஷ்யூர் பண்ணல, இந்த ஊர்ல கேட்கும் போதும் எங்க கையில எதுவுமே இல்லைங்க, இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நோய் நிவர்த்தியான சந்தோஷம், இல்லைன்னா மறுபடியும் சர்ஜரி ரிப்பீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு பெரிய ஹோப்போட சர்ஜரிக்கு அட்மிட் ஆகுறாங்க. சர்ஜரியும் வந்து நடந்தது. ஆக்சுவலி இவங்களுடைய ரிப்போர்ட், அவங்க வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறாங்க, சிக்மாய்டோஸ்கோபி எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஒரு சைஸ் வந்து சொல்றாங்க, இன்ஃபெக்ஷனோட சைஸ் இவ்வளோதான் இருக்கு அப்படின்னு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்ன மாதிரி 10 சென்டிமீட்டர் சொல்றாங்க. ஆனா சர்ஜன் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி தேட்டருக்கு கூட்டிட்டு போயிட்டு சர்ஜரி பண்ணும்போது தான் தெரிய வருது, அது 10 சென்டிமீட்டர் இல்லை, அது ஒரு கிளை மாதிரி இன்னும் உள்ள வளர்ந்து போகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க.
பாப்பா பாப்பா. ஆ.
இது வந்து ரொம்ப அன்பிளான்டா இருக்கு. அவங்க டாக்டர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, ரிப்போர்ட்ல வந்து 10 சென்டிமீட்டர் இருக்கிறனால நம்ம 10 சென்டிமீட்டருக்கு அவங்களும் தயாராகி அதை வந்து அணுகுறாங்க. ஆனா சடனா வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் ஆழமா இருக்குன்றனால அதை எடுத்தா வந்து அங்க இருக்கக்கூடிய ஏதோ வெசல்ஸோ ஏதோ வந்து கட் ஆயிடும், அதனால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எடுக்க முடிஞ்ச வரைக்கும் எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு அதே ஹாஸ்பிட்டல்ல இவர் 7 நாள் வந்து அட்மிட் ஆயிருக்காரு. 7 நாளுக்கு அப்புறம் அவர் டாக்டர்ஸ் வந்து நீங்க உங்க ஊருக்கு போகலான்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. வீட்டுக்கு வந்து இவங்களுக்கு இன்னும் ஷாக். என்ன ஷாக் ஆகுதுன்னா, டாக்டர் சொல்றாங்க, உங்களுக்கு நாங்க தையல் போட்டிருக்கோங்க, தையல் பிரிக்கிறதற்கு நீங்க ஒரு 20 டேஸ்க்கு அப்புறம், யூஸ்வலா 14th டேல பிரிக்க சொல்லியிருக்காங்க. ஆனா இவரோட கேஸ் இப்படி இருக்கிறனால 21ஆவது நாள் வாங்க தையல் பிரிச்சுக்கிறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கோயம்புத்தூருக்கு. ஆ.
கோயம்புத்தூருக்கே வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இவங்க இவங்களுடைய ஊருக்கும் போயிட்டாங்க. சரியெல்லாம் பண்றதுக்கு முன்னாடியே டாக்டர் கிட்ட கேட்கிறாரு, ஏங்க எனக்கு ஒரு காய்ச்சல் வருதுனாலே அதனுடைய சிம்டம்ஸ் எனக்கு தெரியும், ஆனா வந்து இவ்வளோ ஒரு 10 சென்டிமீட்டருக்கு ஓட்டை வந்திருக்கு நீங்க சொல்றீங்க, இதை பத்தி எனக்கு ஒண்ணுமே உணர்தலே இல்லையே அப்படின்னு சொல்லும் போதுதான் அதுதான் இந்த நோயுடைய ஒரு விஷயம்.
ம்.
இது வந்து உங்களுக்கு எந்த சிம்டம்ஸையும் கொடுக்காது, ஏசிம்டமேட்டிக்கா இருக்கும். இப்போ நீங்க 2022ன்ற வருஷத்துல இதை கண்டுபிடிச்சிருக்கீங்க, அது உங்களுடைய உடம்புல ஆரம்பிச்சது 2020ல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா மில்லிமீட்டர் மில்லிமீட்டரா ஆரம்பிச்சு இன்னைக்கு 10 சென்டிமீட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு எரிச்சலே கொடுத்துருக்கு அப்படின்றாங்க. இவங்களும் வீட்டுக்கு வந்த இவங்க நம்ம சர்ஜரி பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு ஹோப்போட இருக்கிறாங்க. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமே சர்ஜரி பண்ண ஏரியால இருந்து ப்ளீடிங் ஆகுது, டிஸ்சார்ஜ் ஆகுது, புண்ணே மூட மாட்டேங்குது, தையல் போட்ட இடத்துல புண்ணு மறுபடியும் விரிஞ்சுக்குது.
பாப்பா.
அவங்க அங்க இருக்கக்கூடிய லோக்கல் சர்ஜன்ஸ் தான் ஒப்பீனியன் வாங்கும்போது அவங்களும் லோக்கல் சர்ஜன்ஸும் என்ன சொல்றாங்க, இது ஒரு ரேர் டிசார்டர் தாங்க, எதுவுமே நம்மளால ப்ராமிஸ் பண்ண முடியாது, நாங்க அடிஷ்னலா மெடிசன்ஸ் வந்து கொடுக்குறோம், ட்ரக்ஸ் கொடுக்குறோம், எடுத்துக்க சொல்லுங்கன்னு அவங்களும் மெடிசன்ஸ்லாம் எடுக்கிறாங்க. மறுபடியும் 21வது நாள் வந்து டாக்டர் விசிட் பண்றாங்க. விசிட் பண்ணும்போது தையல் பிரிக்கப்படுது. பிரிக்கப்பட்டாலும் அந்த வூண்ட் வந்து ஹீல் ஆகாம இருக்கு.
ம்.
அதனால வந்து டாக்டர் என்ன பிரிஸ்கிரைப் பண்றாரு அப்படின்னா, ரீகாம்பினன்ட் ஆயின்மெண்ட் அப்படின்னு ஒரு ஹைலி அட்வான்ஸ்ட் ஆயின்மெண்ட்டை வந்து பிரிஸ்கிரைப் பண்ணி இதை நீங்க போட்டுட்டு வாங்க அப்படின்னும் வேற கொலாஜன் பார்ட்டிகல்ஸ் அப்படின்றத கொடுக்குறாரு. அதை போட்டு அதை தூவி விட்டு அந்த இடம் வந்து நல்லா ஹீல் ஆயிடும்னு சொல்லி கொடுக்குறாரு. இதெல்லாம் கொடுத்தாலும் கூட வீட்டுக்கு வந்த இவருக்கு வந்து எதுவுமே வந்து ஒரு பூர்ணமா குணம் ஆகலை. ஜூலைல சர்ஜரி அப்படின்றது நடந்தது. அதுக்கப்புறம் வந்து ஜூலை ஃபுல்லாக கஷ்டப்படுறாங்க, ஆகஸ்ட் கஷ்டப்படுறாங்க. ஆகஸ்ட் எண்டு வரும்போது செப்டம்பர் ஸ்டார்டிங்ல ஃபுல்லாக வந்து சரியாயிருச்சு ஓரளவுக்கு, அந்த இடமெல்லாம் சரியாயிருச்சு.
உங்ககிட்ட
மறுபடியும் அவங்க சர்ஜன் கிட்டேயே போறாங்க. சர்ஜன் பார்த்துட்டு நீங்க இப்போ நல்லா இருக்கீங்க, நீங்க வீட்டுக்கு போயிட்டு மாசத்துக்கு ஒரு தடவை செக்அப் மட்டும் வாங்கன்னு சொல்லிடுறாங்க. அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புறாங்க. 10 நாள் செப்டம்பர் 10, 15 வரைக்கும் நல்லா இருக்கார். மறுபடியும் 16ஆம் தேதி திடீர்னு அவருக்கு வந்து அவருடைய இன்னர்ஸ் எல்லாம் வந்து வெட்டாகிறத அவர் உணர்றாரு. உணர்ந்த அவர் பார்க்கும்போது மறுபடியும் ப்ளீட் ஆகி பஸ் டிஸ்சார்ஜ் ஆகி இருக்குன்னு உடனே ரஷ் பண்ணி திருப்பி வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் தான் உங்களுக்கு முன்னாடியே தெரியப்படுத்தணும் இல்லைங்க, இது வந்து மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டு தான் இருக்கும், எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் சர்ஜரின்றது அவசியமான ஒன்று. இது வந்து ஒரு மரம் மாதிரிங்க, கிளைகளை நம்மளால வெட்ட முடியும், ஆனால் வேரை வந்து வெட்டவே முடியாது. வேர் உள்ள இருக்க வரைக்கும் கிளைகள் முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். வருடத்துக்கு ஒரு முறையேனும் நீங்க சர்ஜரி பண்ணணும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம அல்லோபத்தியில இதற்கு ரெமிடியே வந்து சர்ஜரி தான், வேற எந்த மாதிரியான ரெமிடியும் கிடையாது. சர்ஜரியில வேணா ரோபோட்டிக் சர்ஜரி, லேசர் சர்ஜரி எல்லாம் அட்வான்ஸ்டா பண்ணிக்கலாமே தவிர மாத்திரைகளால சரி பண்ணவே முடியாது. இப்போ நீங்க 3 மாசம் முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறீங்க, அப்படி பண்ணாலும் அது ஓகே. இப்போ திருப்பி வந்திருக்குன்னா திருப்பி நம்ம ஒரு டேட்டை பிளான் பண்ணிட்டு திருப்பியும் நம்ம சர்ஜரி பண்ணணும் அப்படின்றாங்க. இதை கேள்விப்பட்டவங்க ரொம்ப மனசு நொந்து போயிட்டாங்க. நொந்து போய் என்ன பண்றாங்கன்னா ஆயுஷ் மெடிசன், ஹோமியோபதியோ ஆயுர்வேதாவெல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. நல்ல
அப்போ எப்போ உங்கள்கிட்ட தான் வந்தாங்க? இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, எப்போ உங்கள்கிட்ட வந்தாங்க?
என்கிட்ட வந்து அவங்க ஒரு டச்லேயே தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு உண்டான அவங்க ஜாதக அடிப்படையில், அந்த கோல்ச்சார அடிப்படையில் இதெல்லாம் நடக்குதுன்றதுக்காக ஒரு சில பரிகாரங்கள் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம்.
ம்.
அதையும் அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
அப்புறம் வந்து இந்த ஆயுர்வேதாவை போய் அவங்க பார்த்தாங்க. ஆயுர்வேதிக் டாக்டர் சொல்லி,
அதனால தான் நீங்கள் கேஸ் ஹிஸ்ட்ரி இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க. டச்சில் இருக்கப்போ அது அவங்களே சொல்லுவாங்கன்னு தெரியல, நீங்கள் இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க.
ஆமாமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அவங்க வந்து இந்த ஒரு நபர் வந்து இந்த நோய் அவருக்கு வந்தது, பட் அதுக்கு முன்னாடியில இருந்தே அவர் நம்ம நல்ல பழக்கம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரிலேட்டிவ் மாதிரி தான் அவர்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிறனால நமக்கு அவருடைய ஹிஸ்டரி எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு அக்டோபர் அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் வந்து அவங்க ஆயுர்வேதிக் டாக்டர் எக்ஸ்பர்ட்டை போய் மீட் பண்ணும்போது இதை வந்து சரி பண்ண முடியாதுப்பா, இது வந்து இப்படி தான் இருக்கும், நீங்க வேற சிஸ்டம் ஆஃப் மெடிசன் ஹோமியோபதி வேணா ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி இவங்களும் ஹோமியோபதியை போய் பார்க்குறாங்க. ஹோமியோபதி வந்து அவங்க தமிழ்நாடுன்றனால தமிழ்நாட்டில் கேட்குறாங்க, எந்த டாக்டர்ஸும் வந்து முன் வரல சரி பண்றதற்கு. அப்புறம் இவங்க வந்து வைசாக்ல ஒரு டாக்டரை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதே சமயத்துல வந்து மும்பையிலேயே ஒரு டாக்டரை கண்டுபிடிக்கிறாங்க. மும்பையில் ஒரு லேடி டாக்டரை வந்து அவங்க பார்க்குறாங்க. அவங்க கிட்ட பேசி அந்த டாக்டர் வந்து அஷ்யூர் பண்றாங்க, இந்த மாதிரி நீங்க கவலைப்படாதீங்க, இது எவ்வளோ இதை விட வீரியமா இருந்தாலும் ஹோமியோபதிக் பிலாசபியில் இதை சரி பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கு, ஹோமியோபதி மெடிசன்ஸ் ரொம்ப அழகா ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க. இந்த மருந்து அப்படின்றது வர ஆரம்பிச்சது இவருக்கு ஒரு சந்தோஷமா இருந்தாலும் அதை இன்டேக் பண்ணும்போது இவர் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டார். ஏன்னா அந்த ஹோமியோபதி டாக்டர் சொல்லியிருக்காங்க, எவ்ரி 1 hour once 1 hour once மருந்து குடிக்கணும், அதுவும் வந்து நீங்க மருந்து குடிக்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி சாப்பிடாம இருக்கணும், சாப்பிட்டதுக்கு அப்புறமும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சாப்பிடாம இருக்கணும், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட சொல்றாங்க. இவர் அவருடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அதெல்லாம் ஃபாலோ பண்றாரு. ஒரு 3 மாசம் வந்து இதே மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனாலும் ஹோமியோபதி அந்த மும்பை டாக்டருடைய மெடிசன்ஸ் வந்து இவருக்கு ரெக்கவரே ஆகலை. இன்னும் அந்த பிரச்சனை வந்து அட்வான்ஸ்டாக வந்து இன்னும் நிறைய, ஒரு நாளைக்கு ஒரு சொட்டு ரத்தம் வந்தால் 2 சொட்டா வந்து மாறிக்கிட்டே நாள் போக போக மாறிக்கிட்டே இருக்கு. சைமல்டேனியஸாக பயந்து போய் வேற வேற டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. அலோபதி டாக்டர் சேம் சொன்ன கதையை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க. இவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இப்படியெல்லாம் இருந்த அவரு திடீர்னு ஒரு நாள், அது வந்து கிட்டத்தட்ட பிப்ரவரியே வந்துருச்சு, இப்படியே போய் போய் பிப்ரவரி அவர் தூங்கி எந்திரிக்கும் போது அவர் பாதங்களை பார்க்குறார். அவருடைய பாதம், அவர் யூஸ்வலாக நல்லா வந்து ரொம்ப கருப்பான ஆளும் கிடையாது, ரொம்ப வெள்ளையான ஆளும் கிடையாது, மாநிறம். ஆனால் அன்னைக்கு அவருடைய பாதம் வந்து பார்க்கும்போது மாநிறமா இருந்த பாதம் கருகருன்னு ஒரு மாதிரி கோல் மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன புதுசாக இப்படி இருக்குன்னு மறுபடியும் ஸ்கின் டாக்டரை மீட் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, உங்கள் பாதங்கள் இப்படி ஆயிருக்கு, உங்களுடைய முகங்கள்லையும் ஒரு சில சிம்டம்ஸ் தெரியுது, அதனால இது வந்து அட்ரினல் இன்சஃபிஷியன்சியா இருக்கும். உங்களுக்கு கார்டிசால் அப்படின்ற ஒரு முக்கியமான ஹார்மோன் வந்து சுரக்கிறதுல ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஆயிருக்குங்க. நீங்க வந்து உங்க உடல்நல காரணமா எத்தனையோ மெடிசன்ஸ் வந்து நீங்க சாப்பிட்ருக்கீங்க.
ம் ம்
அது உங்க கிட்னி வந்து தாங்கணும், அட்ரினல் கிளாண்ட் தாங்கிக்கணும். அது தாங்காம அட்ரினல் கிளாண்டுடைய அப்பர் ரீஜன் கார்டெக்ஸ் வந்து சேதமாயிருக்கும். அதனுடைய வெளிப்பாடாக தான் வந்து இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எண்டோக்ரோனாலஜிஸ்ட்டை பாருங்கன்னு சொல்லி இவங்களும் அங்கே போய் தைராய்டு உட்பட நிறைய டெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ அந்த டாக்டர் வந்து சொல்றாரு, உங்களுக்கு கார்டிசால் ஹார்மோன் ரொம்ப கம்மியா இருக்கு, இது உங்களுக்கு அதிகபட்சமான மன அழுத்தத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு முகமெல்லாம் வந்து ரொம்ப கருப்பாக ஆரம்பிக்கும், பாதங்கள் கருப்பாக ஆரம்பிக்கும். நீங்க வந்து ஆல்ரெடி ஒரு விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அதுக்கும் மருந்து சாப்பிடணும், இதுக்கும் மருந்து சாப்பிடணும். அப்படியான இப்போ புதுசாக வந்த பிரச்சனைக்கு ஸ்டிராய்ட்ஸ் தான் எடுக்கணும். ஒன்று ஸ்டிராய்டு இன்ஜெக்ஷனாக போடணும், இல்லை ஓரலாக நம்ம சாப்பிடணும். ஆனால் இவருக்கு இப்போ வந்து மாத்திரையாக கொடுத்துருக்காங்க. மாத்திரை இவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. indrakshi அப்படின்ற ஒரு தெய்வம் வந்து நம்ம என்னுடைய லைஃப்ல வந்து ரொம்ப நாள் முன்னாடி அவ வரல. அவ வந்ததே 2023 ஏப்ரலில் வந்து எனக்கு அவளை பற்றி தெரிய வந்தது.
ம்
என்னதான் ஏப்ரலில் தெரிய வந்தாலும் அவளை நான் வந்து எங்கள் வீட்டில் ஸ்தாபனம் பண்ணி அவளை வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சது மே 11ஆம் தேதி 2023.
ம்
ஸோ இவருக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு. நம்ம அவருக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்றோம், அவரும் அதை பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்டம் வரும்போது அவருக்கு கரெக்டாக அந்த டைம்ல எங்கள் வீட்டில் indrakshi வந்துட்டா. வரதுக்கு முன்னாடி எனக்கு indrakshi பற்றி தெரிஞ்சிருச்சு. நானும் அவர்கிட்ட சொன்னேன். அப்படி சொல்லும் போது அவருடைய இந்திராட்சிக்கு வந்து உருவமே இல்லை, சிலையே. மற்ற தெய்வம்னா சிலையை வீட்டில் வாங்கி வச்சு பூஜை பண்ணலாம்.
ம் ம்
இந்திராட்சிக்கு சிலையே இல்லைன்றனால மானசீகமாக மனசுல நினைச்சு தியானிக்கிறார். அப்படி தியானிக்கும் பொழுதே வந்து ஏதாவது ரெக்கவரி கிடைக்குமான்னு நினைக்கிற அவருக்கு வந்து திடீர்னு வீடியோவில் வந்து மறுபடியும் அந்த வைசாக் டாக்டரை வந்து பார்க்குறாரு. வைசாக் டாக்டரை பார்த்து வைசாக் டாக்டருக்கு மெசேஜ் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு ஃபோன் கால் நடக்குது. அவர் வந்து கண்டிப்பாக நான் அஷ்யூர் பண்ணுறேன், 3 மாசத்துல வந்து இதை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்படியும் மீறி சரியாகலைன்னா நீங்கள் டேரெக்டாக வைசாக்கு வாங்க, வேற சில ரெமிடிஸ் கொடுத்து சரி பண்ண ட்ரை பண்ணுவோன்றாரு. இவங்களும் வைசாக்ட கன்சல்டேஷன் இங்கே அதாவது இந்த அவங்க ஊரில் இருந்தபடியே வைசாக் டாக்டரை ஃபோன் கால் மூலமாக பார்க்குறாங்க. பார்த்து அவங்க அமௌண்ட் எல்லாம் பே பண்ணி மெடிசன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மெடிசன்ஸே இவருக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்தது. ஏன் அப்படின்னா, முதல்ல வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மருந்து சாப்பிடணும். ஆனால் வைசாக் டாக்டர் கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு தடவை மருந்து சாப்பிட்டாலே போதும், அந்த ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது.
ம்
இவர் முதல் அலாரம் வச்சு வச்சு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தார் மருந்து.
ம்
இப்போ அவருக்கு அந்த ஒரு தொல்லை இல்லைன்னு சொல்லி அவர் சாப்பிட்டாரு. இவர் அந்த மாதிரி ஒரு மெடிசனை சாப்பிடும் பொழுதே வந்து ஆமா indrakshi
இந்த டயத்துல இந்திராட்சியும் ஒரு மனசில் ஜெபிச்சுக்கிட்டே இருக்காரு. பாருங்க, indrakshi வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி தெரிஞ்ச வைசாக் டாக்டர் indrakshi வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்திருக்கார் லைஃப்பில்.
அதை சொல்லுங்க.
அவ்வளோ பிரமாதம் பாருங்க. ம்
கண்டிப்பா. இந்திராட்சியுடைய ஆசீர்வாதம் மூலமா அவருக்கு வைசாக்ல இருந்து மருந்துகள் வர ஆரம்பிக்குது. இவர் அந்த மருந்தையும் குடிக்கிறாரு. முதல்ல வந்து ஒரு 3 நாள் 5 நாள் வந்து அவர் எப்பயும் போல தான் இருக்கார், ப்ளீடிங் எல்லாம் இருக்கு. 4வது நாள் 5வது நாள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள் உணர ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவருடைய உடல்நிலை இவ்வளோ மோசமா இருக்கனால உடம்புல தெம்பே அவருக்கு இருக்காது. எப்பயுமே டயர்டா இருப்பாரு, எப்பயுமே ஃபீவர் வந்த மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாரு. கொஞ்சம் கொஞ்சமா டயர்ட்னஸ் முதல்ல நிவர்த்தி ஆகுது. அப்புறம் 2வது வருஷமா வந்து காலுடைய விரல்கள் எல்லாம் அவருடைய இயல்பு கலருக்கே வருது. பாதம் எல்லாமே வந்து அவருடைய இயல்புக்கு என்ன அவர் மாநரமோ அந்த நேரத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து அவருக்கு வந்து ரேஷியோ தெரியும், ஒரு நாளைக்கு 5 ml bleeding ஆகுது, அந்த மாதிரி அவருக்கு அந்த ரேஷியோ தெரியும். ஸோ அந்த ரேஷியோலையுமே வந்து கம்மியாக ஆரம்பிக்குது. வீட்டு உறுப்பினர்கள் உட்பட இவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட அந்த ஒரு வைசாக் டாக்டரை வந்து மந்த்லி ஒன்ஸ் நம்ம மீட் பண்ணி அவர் வந்து பேசணும், அதுக்கேற்ற மாதிரி மருந்து அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
இத்தனைக்கும் போய் அந்த கிளைண்ட்டு போய் பார்க்கல, வைசாக் டாக்டரை பார்க்கல.
இல்ல, அவர் கிளைண்ட் வைசாக்கே போகவே இல்லை, வீட்டில் இருந்தபடியே தான் பேசுறாரு.
ஆ, பரவாயில்ல.
ஏன்னா வந்து வைசாக் டாக்டர் சொல்லிட்டாரு, நீங்க இருக்கிறது தமிழ்நாடு, நான் இருக்கிறது வைசாக், இது வந்து நீங்க இவ்வளோ உடம்பு சரியில்லாத காலத்துல நீங்க டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா இன்னும் அந்த இடம் வந்து ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிடும், உங்க வீட்லயே நீங்க இருங்க, ஒருவேளை 3 மாசத்துக்குள்ள சரியாகல அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து நீங்க இங்க வாங்க, என்ன பண்ணணுமோ நம்ம பண்ணலான்றாரு. முதல் மாசத்துலயே இவருக்கு வந்து ரெக்கவரி தெரிய ஆரம்பிக்குது. மறுபடியும் ரெண்டாவது மாசம் மெடிசன்ஸ் வருது. ரெண்டாவது மாசத்துலலாம் வந்து முழுசா ப்ளீடிங் நிக்குது, முழுசா வந்து பஸ் டிஸ்சார்ஜ் நிக்குது. இவருக்கு indrakshi மேல இருந்த வந்து பற்று ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, பக்தி ரொம்ப ஜாஸ்தி ஆகுது.
அது நான் 2-3 வார்த்தைகள் கேட்குறப்ப நம்மளுக்கு தெரியும், தெய்வம் மனுஷ ரூபா அப்படிம்பாங்க.
ஆ
நான் அடிக்கடி எல்லாத்தையும் சொல்லுவேன், நீங்கள் யார்கிட்ட என்ன பேசினாலும் முதல்ல பேரை கேளுங்க, பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ கண்டிப்பா உண்மை.
பேர் தான் மனிதர்கள் தான் தெய்வம்ன்றது. indrakshi வந்ததுக்கப்புறம் தான் இந்த வைசாக் டாக்டர் வந்திருக்காருன்றப்ப அதுவே ஒரு பெரிய ம்
பெரிய ஒரு விஷயம். அதனால இந்திராட்சியுடைய ஆசீர்வாதம் மூலமா இவருக்கு வந்து அந்த ப்ளீடிங் ஃபுல்லாக நிற்குது, பஸ் ஃபுல்லாக நிற்குது. செகண்ட் மந்தோடைய ஸ்டார்டிங்கில் இந்த சேஞ்சஸை இவர் வந்து சென்ஸ் பண்ணுறாரு. அண்ட் ஓவரால் டயர்ட்னஸ் குறையுது, மென்டல் ஸ்ட்ரெஸ் குறையுது. அப்புறம் வந்து வைசாக் டாக்டர் இவர் பேசும்போதே இவருக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த அட்ரினல் கிளாண்டுடைய பிரச்சனைக்கும் மருந்து கேட்குறாரு, எல்லாமே அவர் கொடுத்துட்டாரு. ஸோ அட்ரினல் கிளாண்டுடைய ஹார்மோன்ஸோடைய லெவலுமே வந்து இவருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. இன்னொரு ஒரு பெரிய மிராக்கிள் என்ன அப்படின்னா, இவர் வந்து முதல்ல அந்த ஆசனவாயில இருந்த ப்ளீடிங்காக மட்டும்தான் மருந்து வாங்கி குடிச்சிட்டு இருந்தாரு. அப்புறம் தான் வந்து சரி இந்த வைசாக் டாக்டர் கிட்டேயே வந்து அட்ரினல் கிளாண்டுக்கும் கேட்போம்னு சொல்லி அப்போ இவர் indrakshi இன்னும் வீரியமா பிரார்த்தனை பண்ணி அவளுடைய ஜப்பங்கள் ஓம் indrakshi நமஹ அப்படின்ற ஜப்பத்தை வந்து மேற்கொண்டுகிட்டே இருக்காரு. கரெக்டா வந்து இந்திராட்சியுடைய ஆசீர்வாதம் மூலமா மெடிசன்ஸ் அவருக்கு வருது. வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் கூட நம்மளால எண்ணி சொல்ல முடியாது, 3-4 டேஸ்லேயே வந்து அவர் மறுபடியும் வந்து பிளட் செக்அப் பண்றாரு. அட்ரினல் கிளாண்டுடைய கார்டிசால் ஹார்மோன் நார்மல் அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அவர் வந்து அவருடைய எண்டோக்ரனாலஜிஸ்ட் அலோபதி டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி டாக்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ஏன்னா டாக்டர் சொல்லியிருந்தாரு 2023ன்ற வருஷம் முடிவு வரைக்கும் 2024 பாதி வரைக்கும் இந்த ஒரு மெடிசனை நீங்க குடிச்சுக்கிட்டே இருக்கணும், அதற்கு மேலேயும் எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாதுங்க, பார்க்கலாம் அப்படின்னு சொன்னவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய் எப்படிங்க அதுக்குள்ள சரியாச்சு, உங்களுக்கு காடுடைய மிராக்கிள் தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. இவருக்கு அந்த நோய் முழுசா குணமடைஞ்சிருச்சு. இப்போ இவர் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது ஆசனவாய் பிரச்சனையை மட்டும்தான். இவர் வந்து மறுபடியும் மெடிசன் சாப்பிட சாப்பிட ஊண்டு வந்து ஹீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ம்
இவருக்கு வாலெலும்பு அந்த காக்சிக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுல இருந்து பெரியானல் ரீஜன் ஆசனவாயுடைய ஆரம்பம் வரைக்குமே இருந்த அந்த ஊண்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கூட ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது மாசத்துல முக்காவாசி சரியாயிடுச்சு. மூணாவது மாசத்துடைய மெடிசன் முடிவுல வந்து பரிபூர்ணமா ஊன் ஃபுல்லா க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மூணாவது மாசத்துடைய முடிவுல இவர் மறுபடியும் வைசாக்கிட்ட அந்த டாக்டர் கிட்ட பேசுறாரு. இவர் இவருடைய கண்டிஷனுடைய இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாத்தையும் சொல்றாரு. வைசாக் டாக்டரும் அப்ப நீங்க இங்க வைசாக்கு வர தேவையில்லை, இப்ப வந்து உங்க சிம்டம்ஸ் எல்லாம் முழுமையா போயிருக்கு, இனி அடுத்த 3 மாசம் என்ன பண்ணணும்னா உங்களுடைய உடம்புக்கு உள்ள முதுகுக்கு கீழே முடியா இருக்கு இல்லையா, அந்த முடியை அழிக்கிறதுக்கான வழியை பார்க்கணும், அதற்கான மெடிசன்ஸை நான் கொடுக்குறேன், இன்னும் டோஸ் அதிகப்படுத்தி கொடுக்குறேன், அதை நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி இவரும் அந்த மெடிசன்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஒவ்வொரு நாள் போக போகையுமே வந்து தேவியுடைய ஆசீர்வாதம் மூலமா இவர் வந்து ரொம்ப நல்லா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவருடைய ருட்டீன் லைஃபுக்கு வர ஆரம்பிச்சிட்டார். அடுத்து சப்சிக்வெண்ட்டாக வைசாக் டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் முடியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஸ்கேன் எடுத்து பார்ப்போம், எம்ஆர்ஐ வந்து பெல்விஸ் எடுத்து பார்ப்போம்னு எடுக்கிறாரு. வைசாக் டாக்டர் கிட்ட போகும்போது அவருக்கு கிட்டத்தட்ட 7 சென்டிமீட்டர் ஆஃப் இன்ஃபெக்ஷன் இருந்தது. வைசாக் டாக்டருடைய 6 மாதம் மெடிசன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இவருக்கு இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனோட ரேட் 1 சென்டிமீட்டருக்கு வந்துருச்சு.
பா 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 பா.
இவருமே வந்து கிட்டத்தட்ட அவர் என்கிட்ட என்ன விஷயம் சொன்னார் அப்படின்னா, நீங்கள் இந்திராட்சியை பற்றி என்கிட்ட சொன்னீங்க, அவளும் எனக்கு ரொம்ப மிராக்கிள்ஸ் பண்ணி கொடுக்குறா, நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸ்லேயே மோர் தென் 2 lakhs time வந்து அவளுடைய மந்திரத்தை நான் வந்து சொல்லியிருப்பேன்.
சொல்லிட்டார்.
அவ்வளோ தடவை ஆவர்த்தி பண்ணி தேவியை வந்து முழுமையாக அவர் அவருக்குள்ள உணர்றாரு.
ம் ம்.
அப்படி உணர்ந்த அவர் இப்போ வந்து அவருக்கு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு மட்டும் இன்ஃபெக்ஷன் இருக்கு, இன்னும் பரிபூர்ணமாக அவர் குணமாகலன்னு வச்சுக்கிட்டாலும் கூட வைசாக் டாக்டருடைய ஹோப் என்ன கொடுத்துருக்காருன்னா, 2024 மார்ச் இல்லை ஏப்ரலுக்குள்ள இந்த 1 சென்டிமீட்டரும் கரைஞ்சு சாதாரணமாக எப்பயும் போல நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்துருவீங்க.
அதெல்லாம் பெரிய மிராக்கிள், பெரிய மிராக்கிள்.
உண்மையிலேயே.
ம்
அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த மாதிரி எல்லாம் இருந்தனால அவருடைய ஒர்க்கு வந்து அவர் கொஞ்சம் ரிசைன் பண்ணுற மாதிரி இருந்தது, கொஞ்சம் அவருடைய ரொட்டீன் லைஃப் பாதிச்சுது. வைசாக் டாக்டர் வந்ததுக்கப்புறம், indrakshi வந்ததுக்கப்புறம் அவர் மெடிசன்ஸும் சாப்பிட்டுட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பேசிஸில் அவர் ஒர்க் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டார். அவருடைய ஒர்க்கும் பார்த்துக்க முடியுது, அதே மாதிரி ஹெல்த்தும் ஓவரால் வெல்பீயிங் அவருக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ம். Super super. இந்திராட்சியோட விஷயத்த நம்ம சொல்கிறப்ப நான் ஏன் இதை கேட்டேன் அப்படின்னா, இவ்வளோ பெரிய மிராக்கிள் நடந்திருக்குன்றது நம்ம நேருக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா.
எவ்வளவோ பேர் என்னென்னமோ டிசீஸில் சொல்கிறவங்க இந்த indrakshi மந்திரத்தை சொல்லி அதன் மூலிமா அவங்க நோயை குணப்படுத்திக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா,
மந்திரத்தை சொன்னதுனால மட்டும் நோய் குணமாகாது.
அது உண்மை.
அதுக்கு மனித ரூபத்தில் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு, சப்போர்ட் பண்ணியிருக்காரு, அதை காட்டினது indrakshi அப்படிங்கிறத நேரில் புரிஞ்சுக்கணுங்கிறான்னு தான் இந்த விஷயத்தை ஆரம்பித்தோம்.
அதுதான் கண்டிப்பா உண்மை. ஏன்னா இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, நடுவில் வந்து இவங்க ரொம்ப மனம் நொந்து போய் இவர் என்ன பண்ணிட்டாரு, பெரிய பெரிய வேற வேற கர்நாடகா அப்புறம் ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய அல்லோபதி டாக்டர்கிட்ட அவர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எப்படியாவது என்ன சரி பண்ணுங்கன்னு கேட்கும்போது அந்த டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க வந்து இதற்கான மருந்தை வந்து வெளியில மெடிக்கல் ஷாப்லயோ எங்கேயுமே தேட முடியாது, உங்களுக்குள்ளேயே தான் நீங்க வந்து தேடிக்கணும். எப்படி தேடணும் அப்படின்னா, ஒண்ணு வந்து இப்போ நம்ம ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா குழந்தையுடைய தொப்புள்ள இருந்து நம்ம வந்து மருந்து தயாரிக்கலாம் ஸ்டெம் செல் தெரப்பி மூலமா.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இத்தாலி நாட்டில் ஒரு 8 பேருக்கு மருந்து தயாரிச்சு அவங்க வந்து குணப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அப்படி ஒரு மருந்து ரீஜெனரேட்டிவ் மெடிசனுக்கு வந்து கோடிக்கணக்கில் ஆகும், லட்சக்கணக்கில் ஆகும்.
ம்
அதை வந்து இவர் அஃபோர்ட் பண்ற நிலைமையிலையும் இல்லை இவர். ஏன்னா வந்து அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க இத்தாலிக்கே போனாலும் கூட அங்கேயும் வந்து 8 பேருக்கு நடந்தது என்னமோ உண்மைதான், உங்களுக்கு நடக்குமான்றது தெரியாது.
ம் ம் ம். தெரியாது. ஆமாம்.
சக்சஸும் ஆகலாம், ஃபெயிலியரும் ஆகலாம்.
ம்
நீங்க எவ்வளோ கோடி செலவு பண்ணீங்க, பாசிட்டிவ் சக்சஸ் ஆச்சுன்னா பாசிட்டிவ், இல்லைன்னா நீங்க செலவு பண்ண அமௌண்ட் வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
இவர் இவ்வளோ கிரிட்டிக்கலாக இருந்த இந்த ஸ்டெம் செல் தெரப்பி மூலமாக தான் சரி பண்ணணும் அப்படின்னு இருந்த ஒரு கேஸை வந்து indrakshi மூலமா வந்து இன்னைக்கு அவர் பரிபூர்ண குணம் அடைஞ்சிருக்காரு, அடைய போறாரு. இன்னும் 1 சென்டிமீட்டர் தான் இருக்கு, அவர் அடைய போறாரு அப்படின்றதே வந்து நான் உட்பட எனக்குமே அவளுடைய மகிமை வந்து இன்னும் புரிய ஆரம்பிச்சு அவள் மீது அளப்பரிய காதல் அன்பு தான் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம் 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 ம்
இதை ஒரு உதாரணமா நம்ம மற்ற கிளைண்ட்ஸுக்கு சொல்லும் போதும் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து வழிபாட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவளுக்கு எங்கேயுமே கோவிலோ உருவமோ கிடையாதுன்றனால நம்மளுடைய வீட்டில் கலச ரூபத்துல வந்து அவளை வந்து ஆவாகனம் பண்ணி வந்து பூஜைகள் உபச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
எங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவளுக்குன்னு தனி ஒரு கோவில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தனி மண்டபத்துல அவளை வந்து வச்சிருக்கேன்.
ம்
அதையே வந்து எல்லாம் என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் போட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். Super super super. அந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணீங்க, indrakshi அப்படின்னு சொல்லி சொன்னதில் ஆஃப்டர் ஹெல்த் க்யூர் ஆனதுக்கப்புறம் வெல்த் நோக்கி போக ஆரம்பிப்பாங்க, அதுக்கும் indrakshi சப்போர்ட் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க இல்லையா?
ம். கண்டிப்பா. ஆ.
ஏன்னா ஹெல்த் உடல்நிலை சரி இருந்தால் தான் அடுத்து என்ன வேணால் பண்ணலாமே.
உண்மை.
அந்த உடல்நிலைக்கு தானே இப்போ எல்லாமே பிரதானப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
இப்போ இந்த indrakshi Stotram அந்த மந்திரங்கள்லாம் வந்து நம்ம யூடியூப்ல இருக்குது, அதை கூட அவங்க கேட்டுக்கலாமா?
ஆமா. ஆ. தாராளமா. இப்போ வந்து இந்திராட்சியுடைய பாராயண ஸ்தோத்திரம் உட்பட தியான ஸ்லோகம் எல்லாமே வந்து சமஸ்கிருத மொழியில இருக்கும்.
ம்
சமஸ்கிருதம் உச்சரிக்க வராது அப்படின்றவங்க அதனுடைய ஸ்தோத்திரம் வந்து யூடியூப்லயே அவைலபிளா இருக்கு.
ம்
தாராளமா அதை வந்து காதால கேட்டாலே போதும். அது கேட்டுட்டு அவங்களால வந்து ஓம் indrakshi நமஹா அப்படின்னு எல்லாருமே சொல்லலாம்.
ம் ம்
ஆர் ஓம் indrakshi தேவியே போற்றின்னு சொல்லலாம்.
ம்
அதை அவங்க சொன்னாலே வந்து தாராளமா போதும். 100 தடவை சொல்றாங்களோ இல்ல 1000 தடவை சொல்றாங்களோ அவங்களுடைய சூழ்நிலை எப்படி அனுமதிக்குதோ. ஆக்சுவலி வந்து அவர் கொஞ்சம் வந்து இதை சொல்ல ஆரம்பிச்சு அதுல ரிசல்ட் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்ச உடனே 100 தடவை என்ன 500 தடவை கூட நான் சொல்றேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்.
ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து நிறைய நமக்கு பணங்காசு ஆஸ்தி அந்தஸ்து இருந்தாலும் கூட நோயின்னு ஒன்று இருந்துருச்சுன்னா எந்த சுகத்தையுமே வாழ்க்கையில் அனுபவிக்க முடியாது.
உண்மை உண்மை உண்மை.
குடும்பத்து உறுப்பினர் ஒருத்தர் இப்ப கணவருக்கு வருது அப்படின்னா மனைவியுடைய கதி என்ன, குழந்தைங்களுடைய கதி என்ன, அப்போ இப்படி குடும்பமே வந்து பாதிக்குது.
அதே தான் ஆப்போசிட். மனைவிக்கு வந்துச்சுன்னா கணவர் என்ன பண்ணுவார், குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, அது ரொம்ப கஷ்டம்.
குடும்பமே வந்து பாதிச்சு போகுது. இல்லை ஒரு குழந்தைக்கு வந்தாலும் பெற்ற தாய் தகப்பனுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால வந்து இப்படி ஒரு மந்திரத்தை அவங்க சொல்ல ஆரம்பிக்கும் போது அவங்களே அது மூலமா ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சு அதிகபட்சமா அவங்க வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே வந்து இருக்காங்க. அது மூலமா நல்ல பெனிஃபிட்ஸும் அடைகிறாங்க. அண்ட் அவங்க நம்ம கிட்ட வந்து பேசும்போது அவங்க வழிபாடு செய்ய வேண்டிய முறைகள் எல்லாம் சொல்லும் போது முழுமையான திருப்தியோட இன்னைக்கு நோய்க்காக எந்த கிளைண்ட் எல்லாம் வர்றாங்களோ அந்த கிளைண்ட்டுக்கெல்லாம் நான் வந்து இந்திராட்சியை மட்டும்தான் சொல்றேன். வேற வந்து நீங்க இந்த கோவிலுக்கு போங்க அந்த கோவிலுக்கு போங்க நான் சொல்றது இல்லை. அங்க போறதும் ரொம்ப நல்ல விஷயம் தான். இருந்தாலும் indrakshi தெய்வத்தை நம்ம வந்து நம்மளும் இன் பர்சனலா நம்ம ஒரு சில
நீங்கள் ரிசல்ட் பார்த்துட்டீங்கல்ல, உங்கள் கிளைண்ட்டுக்கு ரிசல்ட் கொடுத்துட்டான் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஸ்ட்ராங் பிலீஃப்னு வந்துடும்ல.
அதுதான் அதுதான் கண்டிப்பா.
நீங்கள் அதுதான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, வழிபாடு நீங்கள் எந்த கடவுளை பண்ணாலும் கூட அவங்களுக்கும் குணப்படுத்துவதற்கான வழிகளை indrakshi பண்ணுவான்னு சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா.
ம் ம்
ஏன்னா நாராயணரே இவதான் பரம்பொருள், இச்சாசக்தி கிரியாசக்தி ஞான சக்தியும் இவதான், வித்யாலட்சுமி சரஸ்வதியும் இவதான். இவ வந்து உடம்பு ரீதியான பிரச்சனைகள், அடுத்த ஜென்மத்துல நம்ம பிறக்காம இருக்கணும், அவளோடையே போய் இணையணும், மோட்சமாகட்டும், வாழக்கூடிய நாட்கள்ல எல்லா விதமான கல்யாணங்களையும் கொடுக்கக்கூடியவள், எல்லா சுகங்களையும் கொடுக்கக்கூடியவள் indrakshi தான். அப்படி வந்து இவ இருக்கிறனால ரொம்பவே வந்து விசேஷம். அதே மாதிரி அந்த கிளைண்ட்டுமே அவருடைய நோயெல்லாம் நிவர்த்தியா இருக்கு அப்படின்றனால இந்திராட்சிக்கு வந்து மஞ்சள் நிற பட்டு ரொம்பவே பிடிக்கும்.
ம்.
அவர் அப்புறம் அவங்க பக்கத்துல இருந்த அம்பாள் கோவிலுக்கு போய் அவருக்கு என்ன விருப்பப்பட்டுச்சோ அவருக்கு வந்து மஞ்சள் நிற ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு. இந்திராட்சிக்கு அவருடைய தியான ஸ்லோகத்துல ரொம்ப அழகா நான் சொன்ன மாதிரி சிவப்பு நிற மலர்கள் அவருக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். அதை அவங்க வீட்டு பக்கத்துல இருந்த காளி கோவில்ல அம்பாள் கோவில்ல கொடுத்து அவர் டெய்லி வந்து அவர் ஒவ்வொரு நாளுமே வந்து indrakshi வழிபடாம அவருடைய நாளே ஆரம்பிக்கிறது இல்லை இப்போ.
நிச்சயமா நிச்சயமா. சப்த கன்னிகள்ல indrakshi தான் முதல்ல இல்லையா? ஏ.
ஆமா, கண்டிப்பா. அது எப்படின்னா, அது நாராயணர் வந்து இந்திராட்சியை பத்தி மேலும் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது முதல்லயே வந்து அவர் சொல்லிடுறாரு, indrakshi தான் பரம்பொருள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி சப்த கன்னிமார்கள்ல இவளும் ஒரு தீ அப்படின்றதையும் சொல்றாரு. வாராகி அப்படின்றவள் சப்த கன்னிகள்ல ஒண்ணுன்னு நமக்கு தெரியும்.
ம் ம்
அந்த வாராகியுமே இவள் தான்.
ம்.
அதே மாதிரி பைரவ நாதினி, பைரவம் அப்படின்னாலே வந்து அகண்ட மிக பெருசுன்னு அர்த்தம். நாதினினா சப்தம், மிகப்பெரிய சப்தத்தை எழுப்பி தன்னுடைய பக்தர்களை காத்து ரட்சிக்க கூடியனால இவளுக்கு பைரவநாதினி அப்படின்ற பெயரும் உண்டு.
இவ்வளோ பேசியிருக்கோம் இந்திராட்சியை பற்றி. ஆனால் indrakshi வழிபடுற நாள்னு ஒன்று இருக்கும்ல.
கண்டிப்பா இந்திராட்சிய எல்லா நாளும் வழிபடலாம் இருந்தாலும் அவளுக்கான நாள் எல்லா தினமுமே அவள் நம்மளை ஆசீர்வதிக்கிறா. இருந்தாலும் அவளுக்கு வந்து பிரதானமா வழிபாடு செய்யறது அப்படின்னா பௌர்ணமி நாட்கள்ல அவளை வழிபாடு செய்யலாம். ஸோ பௌர்ணமியில உங்களுக்கு என்ன விதமான பூஜைகள் இருந்தாலும் அதோட சேர்த்து அவளையும் நீங்க வழிபாடு செய்து, பௌர்ணமி அப்படின்னாலே அந்த பூர்ண நிலவொளி தான் நமக்கு ஞாபகம் வருது. ஸோ அதனால நீங்க indrakshi வழிபாடு செய்றீங்க அப்படின்னா பௌர்ணமியில ஒரு ஈவினிங் 6க்கு மேல வந்து நிலவு வந்ததுக்கு அப்புறம் அந்த நேரத்துல நீங்க வந்து அவளை வழிபாடு செய்யலாம். இவ ஒரு நிராகாரியா இருக்கிறனால, ஆகாரம் எதுவுமே இவ உண்ணாதனாலையும், இவ ஒரு உக்ர தெய்வமா இருக்கிறனாலையும் நீங்க வந்து இப்ப நைவேத்தியம் படைக்கிறதற்கு புளி சாதம் படைக்கலாம், லெமன் சாதம் படைக்கலாம், சித்ரா அன்னங்கள் எது வேணாலும் படைக்கலாம். அதையும் மீறி நீங்க ஒரு தூய்மையான ஜலம் வச்சாலே போதும். பௌர்ணமி எங்களால பண்ண முடியல, வேற எப்பதான் பண்ணலாம் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம். காலையில வந்து அந்த தர்ப்பணம் கொடுக்குறவங்க வழக்கம் இருந்தா அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்திராட்சியை பிரார்த்தனை பண்ணலாம். இல்லைன்னா அம்பாளுக்கு உகந்தது வந்து அஷ்டமி அன்னைக்கு அம்பாளை பிரார்த்தனை பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலம் ஈவினிங்ல வரக்கூடிய 4:30 6 o'clock வரைக்கும் அம்பாளுக்கு உரிய நேரம். அதனால அந்த நாட்கள்ல வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நீங்க டெய்லி பேசிஸ்ல 100 தடவை மந்திரம் சொல்லல, உங்களுடைய சூழ்நிலை அதுக்கு அனுமதிக்கல அப்படின்னா கூட அந்த ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி, அதுக்கப்புறம் பௌர்ணமி, அமாவாசை தினத்துல என்னைக்காவது ஒரு 108 டைம்ஸ் வந்து அம்பாளை பிரார்த்தனை பண்ணும்போது நோய் மெயினா வந்து நோய் இல்லாதவங்களுக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல அவங்களுக்கும் நோய் வராம இருக்கும். அதே மாதிரி குடும்பத்து உறுப்பினர்களுக்கும் நோய் எதுவும் வராம இருக்கும். ஸோ இதுதான் வந்து அவளை வழிபடக்கூடிய நேரங்கள்.
ரொம்ப பிரமாதமாக சொன்னீங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் கேட்டுட்டோம், இதை மட்டும் கேட்கலன்னு வச்சுக்கலேன் ஆடியன்ஸு எப்போ நாங்கள் வழிபடுறது கரெக்டாக சொல்லுங்கன்னு கேட்பாங்க.
கண்டிப்பா. ஆமா. ஆமா, கண்டிப்பா.
அது இந்திராட்சா நினைவுபடுத்தினது ரொம்ப பிரமாதமாக சொன்னீங்க.
அதே மாதிரி அவங்கவுங்க லொக்காலிட்டியில என்ன புஷ்பங்கள் ரெட் கலர்ல அவைலபிளா இருக்கோ அதை வாங்கலாம். ரெட் கலர்ல எங்களால முடியல, இல்ல உங்க வீட்டு தோட்டத்திலேயே வந்து செம்பருத்தி இருக்கு அப்படின்னா அதை அம்பாளுக்கு படைக்கலாம்.
ம் ம்
ரெட்டே கிடைக்கல எங்க சூழ்நிலை அப்படின்னா மஞ்சள்ல வந்து செவந்தி மஞ்சள் கலர்ல இருக்கு, அதை நீங்க மஞ்சள் புஷ்பங்கள் படைக்கலாம். அதுவும் கிடைக்கல அப்படின்னா எது வேணாலும் நீங்க வந்து அம்பாளுக்கு படைக்கலாம். அதே மாதிரி ஆபரணங்கள்லாம் அணிவிக்கிறீங்க அப்படின்னா அம்பாளுக்கு உண்டான ஆபரணத்துல அவ வந்து சந்திரனை ஆபரணமா போட்டிருக்கா. அதையும் தாண்டி வேற எந்த ஆபரணமும் அவ போட்டுக்கல. ஆனா ஆபரண பிரியை அம்பாள் தன்னுடைய காலில் கொலுசுகள்ல வந்து மாணிக்கத்தினால வந்து அவ கொலுசு போட்டிருப்பா. ஸோ யூஸ்வலாக வந்து அந்த கலர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்கள் அலங்காரம் செய்கிறீங்க அப்படின்னாலும் எந்த ஆபரணம் போட்டும் அலங்காரம் செய்யலாம். அதே மாதிரி புஷ்பங்களில் வந்து ட்ரை பண்ண பாருங்க. நீங்கள் ரெட் கலரில் கிடைக்குதுன்னா ரெட் இல்லைன்னா எல்லோ, எல்லோவும் இல்லை அப்படின்னா நறுமணம் கமழக்கூடிய எந்த புஷ்பமாக இருந்தாலும் விசேஷம். பாரிஜாதம், மனோரஞ்சிதம் எல்லாம் வந்து கிடைக்குது அப்படின்னா தாராளமாக அம்பாளுக்கு சமர்ப்பிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு முறையுமே ஓம் indrakshi தேவியே நமஹா அப்படின்னு சொல்லும்போது ஒரு புஷ்பத்தை அவளுடைய திருவடிகளை சமர்ப்பணம் செய்யுங்க. அதே மாதிரி அவளை வழிபாடு செய்யும் போது தூப தீப ஆராதனை ரொம்ப முக்கியம். தூபம் காமிச்சிட்டு தீபம் காமிக்கும் போது பாதத்திலிருந்து அவளை வழிபாடு செய்து அவளுடைய நெற்றிக்கண்ணை பிரார்த்தனை பண்ணிட்டு அவளுக்கு பிரசாதம் வந்து என்ன முடியுமோ அதை படைச்சிட்டு அவளுடைய பூஜைகளை நீங்க நித்திய பூஜையா தினந்தோறும் செய்து வரலாம். இல்லை ஆஃபீஸ் போறோம், வேற வேலை இருக்கு அப்படின்றவங்க நான் சொன்ன நாட்கள்ல அவளை பிரார்த்தனை பண்ணலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. எனக்கு எப்படி indrakshi அறிமுகமாச்சுன்னா, ஓமலாநாத ஐயா பேசிக்கிட்டு இருக்கப்ப indrakshi ஸ்தோத்திரத்தை கேட்டாங்கன்னா வாழ்க்கையில் நோயே வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாட்டி பேசுகிறாரு.
ஆ ஆ
சரின்னு சொல்லி கேட்டுட்டு அதை உள்வாங்கிக்கிட்டு அப்படியே போய் பேசிக்கிட்டு இருப்போம்.
ம் ம்
indrakshi Stotram டெய்லி போகிறப்ப நான் வண்டியில் போகிறப்பயோ இல்லை வெளில போகிறப்ப கேட்டுக்கிட்டே போகிறது பழக்கமாயிட்டே வந்துச்சு.
ஆ ஆ
அந்த டயத்தில் எதிர்பாராமல் கனெக்ட் ஆனது நீங்கள்.
கண்டிப்பா.
இப்போ indrakshi அவர் மூலியமாக சொல்லி அங்கேருந்து நீங்கள் கனெக்ட் ஆகி இன்றைக்கி வந்து இங்கே உட்காந்துருக்கேன்னு எல்லாமே அந்த அம்மா எடுக்கிற முடிவு தான்.
ஆ ஆ ஆ சரியான நேரத்தில் indrakshi பத்தி உங்களுக்கு தெரிய வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஃபோன் கால் மூலமா பேசிட்டு இருந்தோம்.
ம் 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 வந்து நம்ம இவ்வளோ தூரம் பேசாமல் இங்கே வந்து பேசணும், எல்லாமே indrakshi முடிவு பண்ணது தான்.
இருந்தாலும் ஃபோன் காலை நம்ம எதுவும் பிளான் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு பூர்ண தாம்பூலம் கொடுக்குற மாதிரிலாம் ஐடியாவே இல்லை. அதுவும் திடீர்னு ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு அதுதான் அதுதான் இவ்வளோ நாளா பேசி உங்களுக்கு பூர்ண தாம்பூலம் வந்து அதையுமே நீங்க இன்னும் பிரிக்கல இல்லையா?
ம் ஆமாம், இன்னும் பிரிக்கலை. நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் பிரிக்கணும்னு வச்சுருந்தேன். அது இத்தனை நாள் கழிச்சு இப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அதை பிரிக்க போகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதுதான் அதுதான். சப்த கன்னிமார்கள்லையும் இவ ஒண்ணு, பரம்பொருளும் இவதான் அப்படின்றத ரொம்ப அழகா நம்ம நாராயணர் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து இந்த இந்திராட்சியோடது நிறைய பேருக்கு இந்த உங்க மூலமா இந்த சேனல் மூலமா நிறைய பேருக்கு தெரிய வரணும்.
நிச்சயமா
நோயின்றது கண்டிப்பா எல்லாருக்கும் நிவர்த்தி ஆனாலே அவங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து என்ன செய்யணுமோ அவங்களால பிளான் பண்ணி கொண்டு போய்க்க முடியும்.
நிச்சயமா நிச்சயம். சுகமே சொல்க.
நன்றி.